சென்னை நுங்கம்பாக்கத்தில் அனைத்து கிறிஸ்தவ திருச்சபைகளின் ஐக்கியம் சார்பில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. குருத்தோலை பவனி என்பது இயேசு போல் அனைத்தையும் தாங்கி குடும்பத்தாருக்கும் மக்களுக்கும் நன்மை செய்வதாகும். இந்த குருத்தோலை பவனியில் எபிரோன் திருச்சபை, சி.எஸ்.ஐ. திருச்சபை, ஆர்.சி. திருச்சபை, பெத்தெட்ஸ் திருச்சபை மற்றும் இ.எஸ்.ஐ. திருச்சபை ஆகிய ஐந்து திருச்சபை பாதர் மற்றும் திருச்சபையை சார்ந்த ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டனர்.
நுங்கம்பாக்கத்தில் ஐந்து சபைகள், ரோமன் கத்தோலிக் சபைகள், மெத்தடிஸ்ட் சபைகள், சிஎஸ்ஐ சபை, இசிஐ சபை, எப்ரோன் கேசல் சர்ச் எல்லாம் சேர்ந்து, பெந்தகோஸ்து சபைகள் சேர்ந்து இந்த குருத்தோலை ஞாயிறை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பவனியில அநேகர் கலந்து கொள்கிறார்கள். இயேசுவின் நாமத்திலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இயேசு பிறப்பதற்கு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இயேசு என்ற ஒருவர் பிறப்பார், அவர் கழுதையின் மேலே, கழுதை குட்டியின் மேலே ஏறி எருசலேமுக்குள் பிரவேசிப்பார் என்ற வாக்குத்தத்தம் நிறைவேறினது. அதனால் கொண்டாடும் விதமாக இந்த பவனி அமைந்திருக்கிறது. அதற்காக நாங்கள் இயேசுவை ஆண்டவர் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்ததாமே இந்த தேசத்தை ஆசீர்வ யோசனா என்றால் சேவஸ், எங்கள் லட்சியம் என்ற அர்த்தம். அதுபோல நம்ம தேசத்துக்கு நல்ல சமாதானமும் சந்தோஷமும் நம்முடைய சிஎம்முக்கும் டெப்டி சிஎம்முக்கும் நம்முடைய எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கர்த்தர் சந்தோஷ சமாதானம் கொடுக்க வேண்டும் வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். ஆமேன், ஆமேன்.